அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். உங்களுடன் திட்டம் System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் இடைநிறுத்தம் செய்ய முடியும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் நெருக்கமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Dollar Tree Inc ticker D L T R. மதிப்பாய்வு ஜூன் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Dollar Tree Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரீட்டைல் புரோம் நாற்பத்தாறு நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து இல் ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். Dollar Tree Inc நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Dollar Tree Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Dollar Tree Inc minus ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக மூன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் கழித்து. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Dollar Tree Inc இருபது புள்ளி ஏழு ஆறு பில்லியன் டாலர்கள். இருநூற்று எண்பத்தைந்து பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி எட்டு ஒன்பது பில்லியன் டாலர். ஐம்பத்தாறு பில்லியன் டாலர் துணைப்பிரிவின் புத்தக மூலதனத்துடன். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Dollar Tree Inc சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் ஏழு புள்ளி இரண்டு எட்டு இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் ஆறு புள்ளி ஒன்பது இரண்டு ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் ஏழு புள்ளி எட்டு ஒன்பது இரண்டு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதி பொறுப்புகள் மூலதனத்தின் இருநூற்று மூன்று சதவிகிதம்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் பங்கு விலையில் அதன் லாபத்தில் இருப்பு பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக ஏப்ரல் முப்பத்தொன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால லாபம் ஆயிரத்து முன்னூற்று ஆறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவு ஒன்று இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து ஒன்பது பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் பன்னிரண்டு புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக மூன்று சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இருபது புள்ளி நான்கு ஐந்து ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று எண்பத்தொன்று சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு தொன்னூற்றேழு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு இருநூற்று எழுபத்தொன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் பதிமூன்று புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் எட்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை பதினொன்று ஐந்து பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் இருநூற்று எண்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியர் மதிப்பீட்டின் விற்பனை கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஆறு புள்ளி ஆறு சதவிகிதம்.
காட்டி RSI பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்திரண்டு சதவீத அளவை காட்டுகிறது. Dollar Tree Inc துணைப்பிரிவுக்கு இந்த நிலை ஐம்பத்தொன்பது சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் தொன்னூற்றொன்பது டாலர் நாற்பத்தி நான்கு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு தோராயமாக தொன்னூற்றைந்து டாலர் இருபத்தி மூன்று சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Dollar Tree Inc பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு தொன்னூற்றொன்பது டாலர் நாற்பத்தைந்து சென்ட் என்ற விலையில் விற்பனை ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்திருக்கும். நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் எழுபத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நூற்று இருபத்தைந்து புள்ளி எட்டு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஜூலை இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஒப்பந்தம் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் ஆர்இஆர்இ முக்கிய கொள்முதல் ஆர்டர் ஆகும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்றை மூடினால் அடிப்படை அல்லது சமநிலை எதிர்வரிசை உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.